ஒரு சின்ன கிராமத்துல நிலான்னு ஒரு பொண்ணு வாழ்ந்து வந்தா. அவளுக்கு அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அதனால மாமா சரவணன் வீட்டுல வாழ்ந்துட்டு வந்தா. அத்தை கற்பகம் நிலாவ அதிகமா வேலை வாங்குவா.
அத்தை அத்தை, நான் எல்லா வேலையும் செய்து முடிச்சிட்டேன். இப்போ பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன்.
என்ன, என் மகள் சாராவும் நீயும் ஒன்னா? பைய தூக்கி போட்டுட்டு காட்டுக்கு போய் சுள்ளி பறிக்கிட்டு வா போ.
கற்பகம், ஏன் இப்படி பண்ற? நிலாவோட அம்மா அப்பா இருந்திருந்தா நீ இப்படி எல்லாம் பண்ணிருப்பியா?
உங்களுக்கு ஒன்னும் புரியாது. நாலு காசு சம்பாதிக்கிற வழியை யோசிங்க, போங்க.
இல்ல கற்பகம், நம்ம பொண்ணு சாராவை விட நிலா நல்லா படிக்கிறான்னு அவங்க ஸ்கூல் டீச்சர் வர்ற வழியில என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீ இப்படி செய்யறது ரொம்ப தப்பு.
ஏம்மா, அப்பாவுக்கு என் மேல பாசமே இல்லையா? எப்ப பார் நிலாவையே பாராட்டுறாரு. அவர் கிடக்குறாரு. நீ போய் நல்லா படி, உனக்காக ஸ்நாக்ஸ் பிரியாணி எல்லாம் வச்சிருக்கேன்.
நிலாவும் வழக்கம் போல கஞ்சி எடுத்துட்டு காட்டுக்கு கிளம்பிட்டா.
மாமா சரவணனும் அவர் வேலைக்கு கிளம்பிட்டாரு. நிலா காட்டு வழியில காஞ்ச சுள்ளிகளை தேடிட்டு போயிட்டே இருந்தா. அப்போ ஒரு முனிவர் தவம் செய்துட்டே இருந்ததை பார்த்தா.
நிலா சுள்ளிகளை சுமந்து கொண்டு வரும்பொழுதும் முனிவரை பார்த்து கொண்டே வந்தாள். இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் போய்விட்டது. நிலாவுக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த முனிவர் எப்பொழுதுமே தவம் செய்து கொண்டிருக்கிறாரே, இவருக்கு பசிக்குமே, நாம் தண்ணீரும் பழங்களும் எடுத்துக்கொண்டு போய் பக்கத்தில் வைப்போம் என்று யோசனை செய்தாள்.
தினமும் அவள் நினைத்த மாதிரியே செய்து கொண்டிருந்தாள்.
இன்னும்
கொஞ்சம் சுள்ளியை முனிவர் முன்னாடி வச்சு நெருப்பு எரிய வைத்து அந்த இடத்தை குளிருக்கு இதமாகவும் வெளிச்சமாகவும் செய்துவிட்டு வீட்டுக்கு போனாள்.
நிலா, நிலா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் சுவாமி?
எனக்கு எல்லாம் தெரியும் நிலா. நீ எனக்கு செய்யும் சேவைகளும் உன்னுடைய நிலைமையும் நான் அறியாமல் இல்லை. உனக்கு படிக்க வேண்டும் அல்லவா ஆசை? இதோ இந்த மானியத்தை வைத்துக்கொண்டு நீ படி. நீ படித்து பெரிய பெயர் வாங்க வேண்டும்.
நிலாவும் அந்த மானியத்தை வாங்கிக் கொண்டு பத்தாம் வகுப்பில் முதன்மையாக தேர்ச்சி பெற்றார்.